ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் சங்கீதா. இது Dhinam Thorum. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மேஜிக் வீடியோன்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கு ஃபேஸ்க்கு ஃபேஸ் ஆயில் தான் மேக் பண்ண போகிறோம். இந்த ஆயில் சும்மா அப்படி இப்படி ஆயிலெல்லாம் கிடையாது, செம சூப்பரான ஒரு மேஜிக் ஆயில் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எனக்கு வந்து ஒரு இதில் நான் வந்து படித்தேன். அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராணிகள்லாம் இந்த மாதிரி ஆயில் தான் யூஸ் பண்ண, ஒரு மூணு விதமாக ஒரு ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. அதில் இந்த ஆயில் ஒன்று. நான் சரி சும்மா ஏதோ சொல்கிறாங்க, சும்மா போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சேன் அந்த புக்கில். அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணினேன், செம்ம ரிசல்ட் கிடைக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சீரம் நம்ம வெளியே வாங்குற ஆயிலெல்லாம் இதை மாதிரி வச்சு தான் தயாரிக்கிறாங்களோ என்னமோ தெரியல. ஆனால் செம்ம சூப்பராக நான் ட்ரை பண்ணி பார்த்தா செம்ம ரிசல்ட். நீங்கள் ஒன் வீக் மட்டும் ட்ரை பண்ணுங்களேன், உங்களுக்கு செம்ம சூப்பராக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அந்த ஆயில் எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஆயில்னால என்ன அப்படின்னா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா கிளியர் ஃபேஸ் மாதிரி இருக்கும், நல்லா க்ளோ ஆகிடுது. உங்களுக்கு ஆக்சுவலாக பிம்பிள்ஸ் அந்த மாதிரி தழும்பலாக இருந்தாலும் அது கொஞ்சம் டார்க்காக இருக்கிறது நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் டல்லான மாதிரி இருக்குது. நீங்கள் உங்களுக்கெல்லாம் நல்லா பிம்பிள்ஸ் எல்லாம் வந்து தழும்பலாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அது மேலே யூஸ் பண்ணி பாருங்கள் ரெகுலராக. அது நீங்கள் அடுத்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா டார்க்காக இருக்கிற அந்த ஸ்கின் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டல்லாக அந்த அப்படியே அந்த கருப்பு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படின்னா சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம மேஜிக் அப்படின்னு சொல்லலாம். அதில் நம்ம ஒரு காய் யூஸ் பண்ணுறோம், அதனால தான் செம்ம மேஜிக் நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக, பெரிய செலவுலாம் இல்லை, சிம்பிளாக தான் அதை தான் வாங்கி இப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஷேரும் கொடுங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சிருக்க Dhinam Thorum சொல்லிட்டு அதையும் ஃபாலோ பண்ண மற
இதுக்கு நான் எடுத்திருக்க பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் எடுத்திருக்கேன், கூடவே கிராம்பு. ஜாதிக்காய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இந்த எண்ணெய் ஆக்சுவலாக நீங்கள் ஸ்டோர் கூட பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு ஐம்பது எம்எல் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு நான் ஒரு ஜாதிக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸாக ஒரு ஜாதிக்காயை இந்த மாதிரி சேர்த்து கிராம்பு ஒரு ஏழுலேருந்து ஒரு எட்டு கிராம்பு சேர்த்துக்குங்க. சேர்ந்து நல்லா தட்டிக்கலாம். இல்லை நல்லா பொடி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி நல்லா தட்டிக்குங்க. இந்த மாதிரி இடிக்கல் இருந்தது அப்படின்னா தட்டிக்குங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட நீங்கள் வந்து ஒரு அடி அடிச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப பொடியாகணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப பொடியானால் கொஞ்சம் கரிஞ்சிரும். அதனால் இந்த மீடியமாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி தட்டிட்டு நெக்ஸ்ட்டு நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஆலிவ் ஆயில் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆலிவ் ஆயில் இருந்தால் ஆலிவ் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது, மீடியமாக ஹீட் ஆனால் போதும். ரொம்ப காஞ்சிருச்சுன்னா நம்ம இது போட்டதே பார்த்திங்கன்னா கருகிடும், நல்லா பொரிஞ்சு வந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரி வரக்கூடாது. இந்த மாதிரி மீடியமாக இருக்கணும். மீடியம் ஹீட்டில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது வந்து கருப்பாயிடக்கூடாது, ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலர் மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு சின்ன துண்டளவு மஞ்சள் சேர்த்துருக்கேன். விரலி மஞ்சள் சொல்லுவாங்களா, அதுதான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்ககிட்ட மஞ்சள் தூள், கஸ்தூரி மஞ்சள் தூள் இருந்தால் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். மீடியமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு இல்லை ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்துட்டு இதை கருகாமல் லைட்டாக நல்லா வந்து மிக்ஸ் ஆகட்டும். நம்ம ஃபஸ்ட் எடுத்ததையுமே இந்த மஞ்சளை தட்டி போட்டுறக்கூடாது. நான் தோலெல்லாம் சீவலை, அப்படியே மஞ்சளை பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தட்டி தான் சேர்த்துருக்கேன், வேறு எதுவுமே பண்ணலை. இப்போ இந்த அளவுக்கு இப்போ நம்ம வந்து இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள் இந்த மஞ்சள். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஆக்சுவலாக நீங்கள் இந்த மாதிரி நம்ம கடையில் வாங்குகிற மஞ்சள் விட நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து மஞ்சளை வந்து தட்டி சேர்த்தோம் அப்படின்னா செம்ம ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி மஞ்சள் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இதை வந்து நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். இது ஆறட்டும். ஆறுனா ஒரு நல்ல ஒரு தெளிவாயிடும். மறுபடியும் கூட நீங்கள் வடிச்சுக்கலாம். ஒரு ஒரு வடி வச்சு நீங்கள் வடிச்சிருங்க. இப்போ இது ஆறுன பின்னாடி நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் இப்போ உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். நல்லா கோல்டன் கலர் இருக்கும். நல்லா வடிச்சிருங்க. ஒரு துணி வச்சு வடிச்சிங்கனாலும் ஓகே. இப்போ தெரியுதா? இந்த மாதிரி நல்ல ஒரு எல்லோ கலர் கோல்டன் கலரில் இருக்கும். இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். ஃபேஸில் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கங்க. ஒரு டென் மினிட்ஸ் எல்லாம் கூட டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட டைம் இருக்கிறப்ப நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ தான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து நைட்டு யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நைட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் காலையில் வந்து எப்போ மாதிரி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம், குளிச்சிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு வாரம் செஞ்சீங்க அப்படின்னா செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டைம்லேயே உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக நான் இப்போ வந்து ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் தான் நான் விட போகிறேன். உங்களுக்கு வந்து ஆயில் ஃபேஸாக இருந்தது அப்படின்னா நீங்கள் டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் மட்டும் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ வந்து குளிர்காலம் தான், எல்லா ஃபேஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக தான் இருக்குது. அந்த அளவுக்கு குளிர் அடிக்குது. நீங்கள் இந்த டைமில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். எப்பவுமே இந்த மாதிரி கழுத்துலலாம் மசாஜ் பண்ணல இந்த மாதிரி மேல் நோக்கி தான் பண்ணணும். கண்ணுக்கிட்டே இந்த மாதிரி எல்லாம் தான் பண்ணணும். நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா பண்ணிவிட்டு இதை நம்ம அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி காலையில் எப்போ நீங்கள் என்ன ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கங்க. செம்ம சூப்பராக உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். இந்த எண்ணெயை நீங்கள் ரொம்ப நாள் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சும்மா சும்மா நம்ம மேக் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு அறநூறு எம்எல் கூட நீங்கள் ஆக்சுவலாக நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் சேர்த்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் ஆலிவ் ஆயில் சேர்த்திட்டிங்கனாலும் இன்னும் செம்ம சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ இதில் நல்லா வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ணியாச்சு. நான் ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழித்து நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்கள் ட்ரை பண்ணுங்களா, செம்ம ரிசல்ட். நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. அந்த அளவுக்கு செம்ம ரிசல்ட் இருக்குது. நிறைய பேக்கெல்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி எனக்கு எந்த ஃபேஸ் பேக்குமே எனக்கு இருந்ததில்லை. ஃபேஸ் ஆயில் நான் சொல்லுவேன். நம்ம சீரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபேஸ் ஆயிலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேரும் கொடுங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சிருக்கேன், தினந்தோறும் அதை ஃபாலோ பண்ண மாட்டேன். Tata, bye bye.